ஹலோ ஹாய், இன்றைக்கி வந்து மீன் மக்கர் வச்சு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். சு சுடுதண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். மீன் மக்கர் எடுத்து கழுவி வச்சுருக்கேன் நூறு கிராம். அதையும் தண்ணியில் போட்டுக்கலாம். சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் லைட்டாக வேக வைப்போம். வேக வச்சுட்டு பார்ப்போம். மீன் மக்கர் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அந்த தண்ணி கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே புழிஞ்சிட்டு பச்சை தண்ணியில் கொஞ்சம் கழுவி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை நல்லா அந்த மாதிரி டைட்டாக புழிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி டைட்டாக புழிஞ்சுக்கோங்க. இப்போ மீன் மக்கரை வந்து டைட்டாக புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா டைட்டாக புழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். அது மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டுக்குவோம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூனுக்கிட்ட போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். மீன் மக்கரை போட்டு நல்லா கொஞ்சம் இந்த தண்ணி போகிற வரைக்கும் வறுத்துக்கோம். வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா எண்ணெயிலே பொரித்து எடுத்தாச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கிட்டுலாம். வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றியாச்சு. மாற்றி வச்சுட்டேன். இப்போ அதே கடாயில் எண்ணெய் போட்டுக்குவோம். எண்ணெய் காயட்டும். ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து க கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்குறதுக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் ப்ரௌனாக வதங்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி சாரில் வந்து மாற்றிக்கலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு மாற்றிக்கங்க. மிக்சி சாரில் வந்து மாற்றியாச்சு. இப்போ இதில் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு.
இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, கிண்ணத்தில் மாற்றிட்டேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. இதில் வந்து மசாலா பொருளெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் ஜீரகம், ரெண்டு கிராம்பு தாளிப்புக்கு போட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சிட்டு தாளிப்பு போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா எடுத்து ரெண்டாக வந்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்கிட்டு அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அதில் மசாலாவை சேர்த்தாச்சு. உப்பு போட்டுக்கலாம். அதில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், லைட்டாக கொஞ்சம் போட்டுக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். பச்சை வடை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் வந்து அலசி ஊற்றிக்கலாம் அதில், அந்த கிண்ணத்தில். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கிரேவி வந்து கொதிச்சுட்டு இப்போ மீன் மகரை வந்து சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு இதை வே கொஞ்சம் வே கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். கொஞ்சம் நேரம் வேக விடட்டும், வேகட்டும். ஓகே, சோயாபன்னோடைய கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சப்பாத்திக்கு, புலாவ் ரைஸுக்கு, தேங்காய் பால் சாதம், வெஜிடேபிள் பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதில் மேலே வந்து மல்லித்தழை கொஞ்சம் தூவிக்குவோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமாண்டில் தெரிவிங்க. லைக் போட மறந்துடாதீங்க. ஏஎன் வீடியோவுக்கு லைக் போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.